காற்றோ பனியோ தலையில விழாதபடிக்கு அழகான கூரை. இந்த இடத்துல மேடை கிடைச்சிருக்குன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேடை கொடுத்த பாக்கியவான்களுக்கு மறுபடியும் ஒரு கைதட்டி நன்றி சொல்லுவோமே. குறிப்பா ஆமா, உண்மையிலே இப்போ பால்பாண்டியா குடும்பத்தோட வந்து இந்த நிகழ்ச்சியை புக் பண்ணிட்டு போனார். இது ஒரு குடும்ப கச்சேரி, அப்படித்தானே மக்கா? அதான் குடும்பத்தோடு இருந்தார், ஒய்ஃபு பிள்ளைகளோட சேர்ந்து வந்து தான் நிகழ்ச்சி. ஆண்டவனுடைய அருளோடு இவ்விடத்தில் வந்திருக்கிறேன். பார்த்த முகங்கள், அடிக்கடி தொடர்பு கொண்ட முகங்கள், ஐயாவுடைய அரசும்பதியோடு, ஆமா ஐயாவுடைய தொடர்பிலே இருக்கிற பிள்ளைகள், இவளையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நல்ல நினைவோர்க்கு நாளத்தனை
நாளத்தனையானாலும் புவி மீதில் வாழ்ந்திருப்பார்.
பொல்லாங்கு மாறாதி புவி மீதில். இங்க வந்திருந்து கேட்கிறவங்க இந்த காதலை எங்கிருந்து கேட்டாலும் சரி, நல்ல நினைவோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு எந்த குறையும் இல்லாத வாழ்வை பகவான் தருகிறார். அதில் மாற்றமே கிடையாது. நாட்டுக்களி வேறறுக்க வந்த நாராயணுடைய புகழை எல்லா மக்களும் கேட்டுக்கொண்டு இருந்தால் எல்லா சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கிறார். அதுல மாற்றமே கிடையாது. ஐயா சொன்னாரே, மலடியும் இக்கதையே மாவீருப்பத்தோடு இழகி
தல மலந்தோனை நாடி தான் கேட்பாளாமாயில்
ஏ என்ன ஆணை பார்வதியான் ஈஸ்வரன் அதன் ஆணை
உன்னானை மதலை உடனே கிடைக்குமடா.
குறை தீரும், குறை தீர்ந்துதான் வாழ்வு கிடைக்கும். அழகான வீரபத்திரருடைய இடம். ஆமா, அவருடைய சன்னிதானத்தில் ஐயாவுக்கு புகழ் பண்ணா வேற யாரு, அவர் தான். அவர் தான் மாறி மாறி வீரபத்ரன், வீரசூர பெருமாள் அப்படின்னு மாறி மாறி வந்துகிட்டே இருப்பார். எல்லா இடமும் அவர் தானே. எங்கே இருக்கிறார்? அவர் சொன்னார், மோட்ச வைக்கும் நரக வைக்கும் நரக ராச வைக்கும் பள்ளி வாசல் வைக்கும் வைகுண்ட வைக்கும் நீங்கள் ஐயா.
தீநரக பாவி உயிர்க்கும் வைகுந்த பதவி உயிர்க்கும். சிவ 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 அரகர அரகரா.
முன்னுள்ள ராமர் வைக்கும் முகவடி முகச்சை உள்ள ராமர் வைக்கும் இப்போ வந்த எங்கும் நிறைந்தவர் தான் ஏகமையன்.
மோகவடி வான உயிர்க்கும் இப்போ வந்த நாராயணர் ஏகமயமானவர்தான்.
நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண இவர்தான் உயிக்கும் எங்கள் ஐயா.
சிவ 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 அரகர அரகரா.
எங்கும் நிறைந்தவர் ஏகமயமானவர், நமக்கு உதவி செய்ய வந்தவர். கடவுள் நமக்கு உதவிதான் செய்வான். நேர மடியில வச்சு தூக்கி காப்பாற்ற மாட்டான். ஏன்? நமக்கு ஆறு அறிவு தந்திருக்கிறான். தந்திருக்கானா இல்லையா?
ஆமா,
உண்மையை சொல்லுங்க, சரியா சொல்லுங்க. ஐயா தான் உங்களுக்காய் வேலை செய்ய
உலகில் வந்தேன் கண்ணு மக்கா,
அக்கா இரவு பகல் வேலை செய்தாலும்
ஈசன் வேலை முடியாதப்பா.
உங்களுக்காய் வேலை செய்ய உலகில் வந்த ஒரு வேலைக்காரன் வேலை வாங்கணும். வேலைக்காரனுக்கு எப்படி வேலை கொடுப்போம்? வண்டி எடுத்துட்டு போ, கடைக்கு போ, அங்க போ, இங்க போ சொல்றோமா இல்லையா?
சொல்றோம்.
ஆ, நம்ம சாமிகிட்ட சொல்லணும். நாம சொல்லாம வீட்டுல இருந்து கடவுள் பார்ப்பான் கடவுள் பார்ப்பான்னா அவர் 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 பார்த்துக்கிடுவார். நாம நம்ம பாட்டு படுத்து கிடக்க வேண்டியதா. ஆமா, வீட்டுக்குள்ளே இருந்து சாமி சாமின்னு நடக்காது, வருமா? வராது. அதனால ஓடணும், வேண்டணும், அழணும், கூப்பிடணும், சொல்லணும். அப்படி சொன்னாதான் கேட்டவருக்கு கேட்டவரம் கொடுக்கிற இறைவன் அன்போடு வருகிறான். தர்மம் தலை சாயும், அறநெறிகள் அலை மோதும், பசுமைக்கு பஞ்சம் வரும். எல்லாம் நாட்டில் நடக்குதா இல்லையா? எல்லாம் இனி நடக்குமாக்கா, அதுல மாற்றமே கிடையாது மக்களே. அதனால இனி ஒன்றும் ஓடாது. இனி என்ன உலகம் சுவாக. ஆமா, உலகம் களி அழியணும் இல்லையா? அழியக்கூடிய நாள் நெருங்கிருச்சுங்கிறத ஐயா காட்டார். நீ என்னதான் குட்டிக்காரன் அழிவு அழிவு தான். ஆமா, அழிவுல இருந்து தப்பி தர்மத்து போனா அருளிச வழிபாட்டை கேளு, நீ தப்பி போல. ஐயா முடியா
ayya undu ஐயா. Hello hello. நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க, திரு ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க. நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க, திரு ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க. சாட்டு நீட்டு ஓலையிலே உண்டு பாருங்க, அந்த பாட்டுக்குள்ளே பரம்பொருளை கண்டு கொள்ளுங்க. பாட்டுக்குள்ளே பரம்பொருளை கண்டு கொள்ளுங்க. ஓடி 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 தேட வேண்டாங்க, நல்ல உள்ளத்திலே குடியிருக்கும் சாமி பாருங்க. ஓடி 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 தேட வேண்டாங்க, நல்ல உள்ளத்திலே குடியிருக்கும் சாமி பாருங்க. நாட்டுக்களி ஐயா நாட்டுக்களி, இந்த நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க, திரு ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க. நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க, திரு ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க. காவி உடை கட்டி வந்த சாமி பாருங்க, பாவியையும் காத்திடுவார் உண்மைதானுங்க. காவி உடை கட்டி வந்த சாமி பாருங்க, பாவியையும் காத்திடுவார் உண்மைதானுங்க. கைப்பிரம்பும் கமண்டலமும் கையில் பாருங்க, கைப்பிரம்பும் கமண்டலமும் கையில் பாருங்க. ஐயா கருணை மனம் உள்ளவர்க்கு சொந்தம் பாருங்க, கருணை மனம் உள்ளவர்க்கு சொந்தம் பாருங்க. ஓடி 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 தேட வேண்டாங்க, நல்ல உள்ளத்திலே குடியிருக்கும் சாமி பாருங்க.
ஓடி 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 தேட வேண்டாங்க, உள்ளத்திலே குடியிருக்கும் சாமி பாருங்க. நாட்டுக்களி ஐயா நாட்டுக்களி, இந்த நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க. திரு ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க. நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க, ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க. சிங்கமுக கோலம் கொண்ட சாமி பாருங்க, தங்கபதி காட்டி தந்த மாயந்தானுங்க. சிங்கமுக கோலம் கொண்ட சாமி பாருங்க, ஐயா தங்கபதி காட்டி தந்த மாயந்தானுங்க. சங்கடங்கள் போக்கிடுவார் வந்து பாருங்க, சங்கடங்கள் போக்கிடுவார் வந்து பாருங்க. ஐயா சத்தியமா சக்தி உள்ள சாமி தானுங்க, சத்தியமா சக்தி உள்ள சாமி தானுங்க. ஓடி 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 தேட வேண்டாங்க, நல்ல உள்ளத்திலே குடியிருக்கும் சாமி பாருங்க. ஓடி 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 தேட வேண்டாங்க, நல்ல உள்ளத்திலே குடியிருக்கும் சாமி பாருங்க. நாட்டுக்களி ஐயா நாட்டுக்களி, இந்த நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க. திரு ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க. நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க, திரு ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க. சாதியின பேதம் என்ற சாமி பாருங்க, நீதி வழி காட்டி தந்த ஜோதிதானுங்க. சாதியின பேதம் என்ற சாமி பாருங்க, நீதி வழி காட்டி தந்த ஜோதிதானுங்க. பாதி பிறை சூடுகின்ற ஈசன் பாருங்க, பாதி பிறை சூடுகின்ற ஈசன் பாருங்க. ஐயா பாருலகம் ஆளுகின்ற பாதை வாருங்க, பாருலகம் ஆளுகின்ற பாதை வாருங்க. ஓடி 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 தேட வேண்டாங்க, நல்ல உள்ளத்திலே குடியிருக்கும் சாமி பாருங்க. ஓடி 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 தேட வேண்டாங்க, நல்ல உள்ளத்திலே குடியிருக்கும் சாமி பாருங்க. நாட்டுக்களி இந்த நாட்டுக்களி ஐயா நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க. திரு ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க. நாட்டுக்களி தீக்க வந்த சாமி பாருங்க, ஏட்டுக்குள்ளே சொல்லி வைத்த காண்டம் கேளுங்க.
நல்லா கைத்தட்டுங்க.